SDPI மற்றும் Imdad India நடத்தும் ஸ்மார்ட் கார்டு மற்றும் வாக்காளர் பதிவு முகாம். உங்களது ரேஷன் கார்டில் பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், பெயர் இணைப்பு, பெயர் நீக்கம் போன்றவற்றையும் மற்றும் வாக்காளர் அட்டையில் உள்ள திருத்தங்களும் இங்கே செய்து கொள்ளலாம், செய்து தருகின்றார்கள். அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் வந்து SDPI மூலியமாக இன்றைக்கி அதிராம்பட்டினத்தில் வந்து என்னென்ன சேவைகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்தி, மேலும் இந்த சேவைகளை வந்து எந்தெந்த இடங்களுக்கு இதை வந்து விரிவடைய செய்திருக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்களாக்க அடுத்த அடுத்த நாட்களில் வந்து மக்கள் வந்து இதை வந்து இது பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஜாவேத்.
இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மக்களுக்கு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏக இறைவன் சாந்தியின் சமாதானம் என்றென்று நின்று நிலவட்டமாக. தஞ்சை தெற்கு மாவட்டம் பட்டுக்கோட்டை தொகுதி Adirampattinam Social Democratic Party of India நடத்தக்கூடிய இந்த முகாமில் கடந்த சில நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நம்மளுடைய திட்டங்கள் என்னென்னா, அரசு சார்ந்த நலத்திட்டங்களை நம்ம வந்து Social Democratic Party of India மற்றும் இம்தாத் என்ற ஒரு சேவையை நிறுத்தி அரசு நலத்திட்டங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். நேற்றை வந்து நம்ம கட்சி ஆஃபீஸில் வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் முகாம் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சது. அதில் வந்து பொதுமக்கள் அனைவரும் வந்து மிக பயனடைஞ்சிருக்காங்க. இன்று வந்து வார்டு 6, வார்டு 7, வார்டு 8, அதாவது ஆலடி தெருவு, புதுமண தெருவு, நெசவு தெருவு, இவங்களுடைய வேலைகள் என்ன பணிகள் சொன்னாங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குடும்ப ரேஷன் கார்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்மார்ட் கார்டு, அதில் வந்து பெயர் திருத்தம், பெயர் சேர்க்கிறது, இந்த மாதிரி வேலைகளை கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புதிய வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் பெயர் திருத்தம் அந்த வேலைகளையும் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இன்னொரு நாளைக்கும் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு வார்டு வாரியாக பிரித்து நம்ம Social Democratic Party of India SDPI மற்றும் இம்தாத் என்ற சேவை மையம் அவங்களும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கடந்த ஒரு 5 வருஷமாக அந்த எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நோக்கம் என்னென்னா, அரசு சார்ந்த நலத்திட்டங்கள் இருக்குது, எல்லா மக்களுக்கும் அரசு சார்ந்த நலத்திட்டங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதோட ஒரு பணிகளாக நம்ம சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நம்ம வந்து SDPI பொறுத்த வரைக்கும் என்றும் மக்கள் பணியில் நம்ம சிறப்பாக செய்வோம். என்னோட
அடுத்தடுத்து வந்து உங்களுடைய பணிகளை வந்து எந்தெந்த தெருவுகளுக்கு விரிவுபடுத்துவீங்க?
என்னென்ன அடுத்தடுத்த தெருவுகளுக்கு வந்து நம்ம வந்து செம்மன பணியை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிய கமிட்டி இனி வரக்கூடிய காலங்களில் வந்து வார்டு வாரியாக பிரிச்சிடும். தெரு வார்டை விட வார்டு வாரி, இப்போ வார்டு வந்து புதிய வார்டு இது பண்ணனால இனி அடுத்தடுத்த வார்டுகளை நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து இதே மாதிரி திருத்தல் கரெக்ஷன் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு மக்களோட விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க. ஓட்டர் ஐடி ஒன்று ஒரு அட்ரஸில் இருக்கும், இன்னொரு ஓட்டில் போய் அட்ரஸ் இருக்கும். இது எல்லாமே நம்ம கரெக்ஷன் பண்ணி கொடுக்கதானோ. நம்ம ஜெயித்தாலும் ஜெயிக்காட்டியும் சரி, மக்கள் பணி என்றுமே தொடரும் நம்ம இதில்.
கர்நாடகாவில் வந்து மோஸ்ட்லி வந்து SDPI வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த மாதிரி எதிர்பார்த்தோம். சில மக்கள் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து என்னது சுயேட்சையாக நின்று SDPI ஓட்டை பிரித்து விட்டதாக நான் கருதுகிறேன். உங்களுடைய கருத்து என்ன?
அதான் இப்போ சுயேட்சைங்கிறது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக வந்து அதை பயன்படுத்திடுவாங்க. நம்ம Social Democratic Party of India SDPI கட்சியை பொறுத்த வரைக்கும் அது சம்பந்தமாக நம்ம வந்து என்னென்னா கர்நாடகத்தில் நம்ம வந்து ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிருக்க காரணம் என்னென்னா மக்களை வந்து புரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய காலங்களையும் பண்ணுவாங்க. இன்று நம்ம எலெக்ஷன் நடந்தது வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்க் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதிராமண்டலத்திலே ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கோம். இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் SDPI வந்து புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து நம்மளை நினைச்சிப்பாங்க.
அதிராமண்டலத்தில் எத்தனை மெம்பர்ஸை வந்து நீங்கள் நிப்பாட்டினீங்க?
அதிராமண்டலத்தில் வந்து 14 வேட்பாளர் அனுப்பினோம். அதில் வந்து ஒரு வேட்பாளர் 13வது வேட்பாளர் வந்து பெண் வேட்பாளர் பெண்ணாசிரியர் என்கிறவர் நின்றுருக்காங்க. அவங்க கணவர் வந்து பணிகள் செஞ்சிட்ருக்கு.
மோஸ்ட்லி எல்லா தெருக்கள்லையும் எல்லா வார்டுகள்லையும் வந்து SDPI வந்து அதிகமான வாக்குகள் பெற்றிருக்குன்னு
அதிகமான ஆட்கள் பெற்றிருக்கு. அதில் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து 4 இடத்துல வந்திருக்கு. மக்கள் வந்து இப்போ தெளிவாக விளங்கிக்கிட்டாங்க. இப்போ இனி நம்ம பணிகள் செய்ய போகும்போது மக்கள் வந்து நம்மளை உணர்ந்து நம்மளை சார்ந்து வருவாங்க
வருங்காலங்களில் இன்ஷா அல்லாஹ் SDPI வந்து
இன்ஷா அல்லாஹ். இனி SDPI வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும் அதிராமண்டலத்தில்.
வளர்ச்சி
இனி வரக்கூடிய காலங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் விளங்கும். இதில் ஒரு நோக்கமே பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை தான். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய ஒர்க் பண்ணுவோம். என்னுடைய பேர் வந்து அகமது அஸ்லம், SDPI கட்சியுடைய அதிரை நகர தலைவர்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.